மாபெரும் முறைகேடு,
மாபெரும் முறைகேடு.
தொழிலாளிக்கு பிடிக்கப்பட்ட,
தொழிலாளிக்கு பிடிக்கப்பட்ட
ESI PF
ESI PF
மாபெரும் முறைகேடு,
மாபெரும் முறைகேடு.
அடிக்காதே, அடிக்காதே,
அடிக்காதே, அடிக்காதே,
அடிக்காதே, அடிக்காதே,
அடிக்காதே.
ஊதியத்தில் பிடித்தம் செய்யும் வருங்கால வைப்பு தொகையை முறையாக செலுத்தாமல் மோசடி செய்வதாக கூறி கோவை மாநகராட்சியில் குப்பை வாகனத்தை இயக்கும் ஓட்டுநர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். கோவை மாநகராட்சியை பொறுத்தவரை 5 மண்டலங்களில் சுமார் 4000 ஓட்டுநர்கள் ஒப்பந்த அடிப்படையில் பணியாற்றி வருகின்றனர். இவர்கள் மாநகர பகுதிகளில் உள்ள குப்பைகளை வாகனத்தில் எடுத்துக்கொண்டு வெள்ளூர் குப்பை கிடங்கில் கொண்டு செல்லும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் இவர்களுக்கு வழங்கப்படும் ஊதியத்தில் பிடித்தம் செய்யும் வருங்கால வைப்பு தொகையை முறையாக அவர்களது கணக்கில் செலுத்தாமல் மோசடி செய்வதாக கூறி போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். கோவை உக்கடம் புல்லக்காடு பகுதியில் சுமார் 150 வாகனங்களை சாலை ஓரத்தில் நிறுத்தி ஓட்டுநர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனையடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் மற்றும் மாநகராட்சி அதிகாரிகள் ஒப்பந்த தூய்மை பணி ஓட்டுநர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர். ஓட்டுநர்களின் இந்த திடீர் போராட்டத்தால் மாநகரம் முழுவதும் உள்ள குப்பைகளை சேகரிக்கப்படாமல் பாதிப்பு அடைந்துள்ளது.
பேர் வந்து அஸ்கர் அலி. நான் வந்து மாநகராட்சியில் வந்து ஒரு 15 வருஷமாக ஒப்பந்த ஓட்டுநராக பணிபுரிகிறேன். இப்போ எங்களுக்கு வந்து போன 2 ஆண்டுகளாக வந்து சதன் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட்டுங்கிற ஒரு நிறுவனம் எங்கள் ஓட்டுநர்களும் துலக்குநர்களும் எல்லாத்தையும் சேர்த்து கான்ட்ராக்ட் எடுத்திருந்தாங்க. இப்போ அவங்க சொன்ன மாதிரி எங்களுக்கு சம்பளத்தில் பிடிக்கப்பட்ட பிஎஃப் பணத்தை வந்து எங்கள்கிட்ட ஒரு 1800 ரூபாயும் கம்பெனி சார்பாக ஒரு 1800 ரூபாயும் போடுறதாக சொல்லியிருந்தாங்க. ஆனால் மொத்தமாகவே எங்களுக்கு வந்து எங்கள்கிட்ட இருந்த பிடித்த பணத்தை மட்டும் போட்டிருக்காங்க. அதுவும் முழுசாக எந்த டிரைவருக்கும் போடலை. எந்த மாதத்துக்கும் அதை வந்து இந்த 23 மாதம் வந்து அவங்க கான்ட்ராக்ட் எடுத்திருந்தாங்க. இந்த 23 மாதமும் ஃபுல்லாக எங்களுக்கு போடலை, அதுலேயே பெண்டிங் வச்சுருக்காங்க.